ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் family சேனல். இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டுருக்க karthigaideepam சீரியலில் ஒரு சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து எப்படியாவது ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும், அதுக்காக தான் இப்படி நம்ம குடும்பத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம தாத்தாவும் பாட்டியும் அந்த கொலையை பண்ணலை அப்படிங்கிறதுக்கு எதிரான ஆதாரத்தை ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ மயில் சொல்கிறாரு, அந்த ஏட்டையாவோட பேத்தி மூலமாக ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்ப்போமா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நல்ல ஐடியா, வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேத்தியை மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணும்போது கேட்குறாங்க, உங்கள் தாத்தா இப்படி எதுவும் இந்த மேட்டரை பற்றி சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது அந்த பேத்தி சொல்கிறாங்க, இல்லை என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை, அவங்க ஃபோனை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பிரிண்ட் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தா வந்து அடிக்கடி ஒரு லேடிகிட்ட பேசுவாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட் அது, அவங்கள்ட்ட தான் எந்த விஷயம்னாலும் உண்மைனாலும் சொல்லுவாங்க, நீங்கள் அவங்கள போய் மீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை ஏதாவது ஆதாரம் கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம மயிலுக்கும் கார்த்திக்கும் ஒரு ஹோப் கிடைச்ச மாதிரி இருக்குது. உடனே கிளம்புறாங்க, கிளம்பி போகிறாங்க, அவங்களையும் தேடி போகிறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் ஒரு மருத்துவம் பார்க்குற மருத்துவச்சியாக இருக்காங்க. அதை ஒரு அம்மாவிட்ட விசாரித்து அவங்களையும் பார்க்க போயிடுறாங்க. கார்த்திக்கும் மயிலும் அவங்ககிட்ட கேட்குறாங்க, அப்படி உங்களுக்கு அந்த ஏட்டையாவை தெரியுமா அப்படின்னா, யார் நீங்கள், எதுக்கு இதை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நாங்கள் இங்கேருந்து வந்திருக்கோம், சாமுண்டீஸ்வரிக்கும் எங்களுக்கும் சண்டை, நாங்கள் தான் பெரிய அந்த கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்களை கூட சண்டை போட்டுருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்டு அவர் ஏட்டையாவுக்கு தான் தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு குடும்பத்தையும் எப்படியாவது ஒன்று சேர்க்கணுங்கிற கார்த்திக் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து இப்போ தான் அந்த அம்மாவுக்கு புரியுது. ஆமாம் உண்மை தான், அந்த அதை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்காங்க, எனக்கும் அதை பற்றி தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே தான் கார்த்திக்கும் மயிலுக்கும் ஒரு ஹோப் கிடைக்குது. ஆஹா, அப்போ ஒரு இங்கே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஆதாரம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கார்த்திக்கு. ஆமாம் அந்த ஆதாரம் என்கிட்ட இருக்குது, நான் அதை எங்கேயோ வச்சுட்டேன், நான் என்னை பார்த்து எடுத்து தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே 3 பேரும் வீட்டில் போய் தேட போகிறாங்க. அந்த ஆதாரம் கிடைக்குமா, சாமுண்டீஸ்வரிட்ட அதை காமிச்சு அவங்க வந்து குடும்பத்தை ஒன்று சேர்ப்பாங்களா இல்லையாங்கிறத இந்த வாரம் எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.